அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வினாத்தாளையும் அதற்கான அறிவியல் தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்ட விடை குறிப்பையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் ஒன் மார்க் கொஸ்டின். இந்த ப்ரெஷர் குக்கர்லாம் புக்கு உள்ளேருந்து வந்திருக்குது, உலோகங்கள் அலோகங்கள் பாடத்துலேருந்து. ரத்த வகையை கண்டறிந்தவர் எல்லாம் புக் புக் உள்ளேருந்து வந்திருக்க கொஸ்டின் தான். இது வந்து அந்த பையன் குறித்து வச்ச ஆன்சரு. இது வந்து சரியாக இருக்காது. நம்ம தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்ட அந்த ஆன்சரில் பார்த்தா நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சரியான விடையே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டின் ஆன்சராக கேட்டிருக்கிறாங்க. ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் திசைகள். அடுத்து மூணாம் பாடத்துலேருந்து ஒலியியல் பாடத்துலேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின், எத்தலானின் பயன்கள். அடுத்து சுவாச இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மனித விந்தி செல் பரிணாமம். அடுத்து புற்று செல், சாதாரண செல், மின்னணு கழிவுகள். முக்கிய கம்பல்சரி கொஸ்டினில் அவகாட்ரோ விதி கேட்டிருக்கிறாங்க, அதுதான் கேட்டிருக்காங்க. அடுத்து இதை வந்து மாணவர்களை படிக்க சொல்லுங்கள் நாளைக்கு பொதுத் தேர்விற்கு. அந்த குறியீடு மின் சுற்றுகளுடைய மின்கூறுகளின் குறியீட்டை குறிக்க சொல்கிறாங்க. அது I equal to Q by T, carbon dioxide மூலக்கூறு நிறை, துரு சமன்பாடு, ஒளிச்சேர்க்கை சமன்பாடு, துரு சமன்பாடு மாறி மாறி வருது. அடுத்தது ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன, செல்லிலின் காற்று சுவாசம், மகரந்த சேர்க்கையின் வகைகள், குரோமோசோம், மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்ப பயன்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து அணுக்கரு இயற்பியலேருந்து ஒரு கம்பல்சரி சம். அடுத்து நியூட்டன் இயக்கம், கிட்டப்பார்வை, செவன் மார்க் கொஸ்டின் ஓரளவு ஈஸியாக இருக்குது. இந்த எம்ஜிஎஸ்ஓ ஃபோர் மெல்ல கற்கும் மாணவர்களை கண்டிப்பாக படிக்க சொல்லிடலாம். மீள்வினை, மீளாவினை, ஈரம் உறிஞ்சிகள், ஈரம் உறிஞ்சிகள். அடுத்து இரத்தத்தின் பணிகள், மது அருந்துபவர்கள் உடல் பருமனுக்கான காரணங்கள். இப்போ தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்ட கீயை பார்க்கலாம். இதுதான் அந்த key. Automata two, Louis Pasteur, அதுதான் அந்த புக் உள்ளேருந்து கேட்ட கேள்வி. அடுத்து டூ மார்க் பா. மனித விந்து செல் பரிணாமம் ரொம்ப எளிமையாக இருக்கு பாருங்க.
அடுத்து உடல் செல் ஜீன் சிகிச்சை, புற்று செல் சாதாரண செல், மின்னணு கழிவுகள் எவ்வாறு உற்பத்தி ஆகின்றன, அவகாட்ரோ விதி. அதுக்கு அடுத்தது அந்த மின்கூறுகளின் குறியீடு I equal to Q by T. அணுக்கட்டு எண் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். துருவின் சமன்பாடு, உட்புற காரணிகள் வெளிப்புற காரணிகள், காற்று சுவாசம் காற்றில்லா சுவாசம். அதுக்கு அடுத்தது வாயுநிலை திரவ ஹார்மோன் எத்திலின், எத்திலின் வாழ்வியல் விளைவுகள் கேட்டிருக்காங்க. அடுத்து குரோமோசோமுடைய அமைப்பு, மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பங்களின் பயன்கள். அடுத்து மழைநீர் சேகரிப்பு, கம்பல்சரி சம் வந்து அந்த ஆல்ஃபா சிதைவு சம்மு. நியூட்டனின் மூன்று விதிகளுக்கு ஏழு மார்க் கொடுத்துருக்காங்க. எஃப் ஈக்குவல் டு எம்ஏ எழுதுங்க, கண்டிப்பாக எழுதணும். அப்போ F A equal to minus F E எழுத சொல்கிறோம், எழுத சொல்லிடணும் மாணவர்களை, மாணவர்கள் எழுதிடணும். அடுத்து கிட்ட பார்வை தூர பார்வை, அதற்கு ஒரு நாலு மார்க்கு, அப்புறம் சாரி அஞ்சு மார்க்கு. குவிலன்ஸின் பயன்களுக்கு ஒரு ரெண்டு மார்க்கு. எம்ஜிஎஸ்எஃப் ஃபோர் அதை ஏ அம்புக்குறி போட்டு ப்ளஸ் போட்டாலே ஒரு மார்க். அடுத்து ஈரம் உறிஞ்சிகள், ஈரம் உறிஞ்சி கரைபவை, வெப்ப சிதைவு வினை, மீள்வினை மீளா வினை, இரத்தத்தின் பணிகள். அடுத்து மது அருந்துவோருக்கு ஏற்படும் பிரச்சனைகளை செய்து உடல் பருமனுக்கான குறியீடுகள். Thank you.